ஹே காய்ஸ், வணக்கம். இன்னைக்கு பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் என்ன நடந்தது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் சீன் என்ன காட்டுறாங்க அப்படின்னா, பொண்ணு வீட்டிலேருந்து குமாரை பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க. ஸோ இந்த ட்ரெடிஷ்னலாக என்னெல்லாம் பேசுவாங்களோ மேரேஜ்க்காக அதெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம முத்துவேலோட கவனம் எல்லாம் எங்கே இருக்குது அப்படின்னா அங்கே இருக்க பொண்ணுங்க மேலே தான். ஏன்னா எல்லாருமே நகை போட்டிருக்காங்க. அது பொண்ணு வீட்டில் சைடில் இருந்தாலும் சரி, மாறி எல்லாருமே நிறைய நகை போட்டிருக்காங்க. ஆனால் இவ வடிவை மட்டும் ஏன் நகை போடாமல் இப்படி சுற்றிட்டு இருக்கா அப்படின்னு அவருக்கு ரொம்ப கவலையாக இருக்குது. ஸோ வடிவை தனியாக கூப்பிட்டு கேட்குறாரு, எங்கே நகையெல்லாம் எங்கே லாக்கர்லேருந்து எடுத்தியா இல்லையா, நகை போடாமல் ஏன் இப்படி இருக்க அப்படின்போது, எங்க இப்போ பேசுகிற டைம் அது பொண்ணு வீட்டில் இருக்காங்க, நம்ம அது அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி வடிவு சமாளிச்சுட்டு போயிடுறாங்க. ஸோ இதுக்குள்ளே பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட பழனி மாமா ரொம்ப லேட்டாக வராரு. ஸோ அவங்க வந்து கிளம்புற டைம்ல தான் இவரே வராரு. அதுக்கப்புறம் நம்ம குமார் சொல்றாரு, மாமா அவங்க கிளம்ப போறாங்க அப்படின்போது சாரி லேட் ஆயிடுச்சு அப்படின்போது இவர் யாருன்னு கேட்கும்போது நம்ம முத்துவேல் சொல்றாரு, அவர் என் தம்பி தான் போது சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசிட்டு பொண்ணு வீட்டுல இருந்து கிளம்பிடுறாங்க. அண்ட் இவர் திட்டுறாரு சக்திவேலு, ஏண்டா உன்னெல்லாம் ஒரு ஆளுன்னு மதிச்சு உள்ள கூப்பிட்டா ஒழுங்கா டைமுக்கு வர தெரியாதா, அப்படி என்னடா பண்ணிட்டு இருந்த அப்படின் போது, இல்லை கடையில கொஞ்சம் வேலை இருந்துச்சு, ஆமா இந்த பொட்டலம் போடுற வேலைக்கு உனக்கு லேட் ஆகுதா அப்படின்னு சொல்லி சக்திவேல் திட்டிட்டு இருக்காரு. பட் முத்துவேல்ட்டு ஏ இரா அப்படின்னு சொல்லிட்டு வடிவை கேட்கிறாரு, உன் நகை எங்க, லாக்கர்லேருந்து எடுத்தியா இல்லையா, அன்னைக்கு கேட்கும்போது ஏதாவது ஒன்று சமாளிக்கிற, இன்னைக்கு என்னதான் பண்ண அப்படின்போது வடிவு ஃபர்ஸ்ட் சமாளிக்க ட்ரை பண்ணுறாங்க. இல்லை பேங்க் போனோம் எடுக்க முடியல அப்படிலாம் சமாளிக்கும் போது உண்மையாக சொல்லு உன் நகை எங்க அப்படின்னு சொல்லி முத்துவேல் கேட்குறாரு. ஸோ இந்த இடத்துல வடிவுக்கு வேற ஆப்ஷனே இல்லை, ஏதாவது ஒன்று சொல்லி சமாளிக்கணும் அப்படின்றதுக்காக நான் எங்கள் அம்மா வீட்டில் கொடுத்துட்டேன், அம்மா வீட்டில் ஒரு கஷ்டம்னு கேட்டாங்க, அதனால நகையெல்லாம் நான் கொடுத்துட்டேன் அப்படின்றாங்க. ஸோ சக்திவேலுக்கு இது கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. உடனே சக்திவேல் என்ன சொல்றாருன்னா, அண்ணா நீங்கள் அண்ணி வீட்டுக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க, நகையெல்லாம் கொடுத்தாங்களான்னு கேளுங்க அப்படின்றாங்க. கேட்டாங்கன்னா இவங்க மாட்டிக்குவாங்களேன்றது வடிவுக்கும் தெரியும். ஸோ வடிவு இந்த இடத்துல எப்படி சமாளிக்கிறாங்க அப்படின்னா, எங்க நானே கொடுத்துட்டு அது நீங்கள் இப்படி ஃபோன் பண்ணி கேட்டிங்கன்னா அது அசிங்கமாக இருக்கும், என் குடும்பம் என்னை பற்றி என்ன நினைக்கும், அதனால ஃபோன் பண்ணிலாம் கேட்கக்கூடாது அப்படின்றாங்க. அண்ட் அம்மாவும் அவங்க முத்துவேல் சக்திவேல் அம்மாவும் சொல்கிறாங்க, டே அதெல்லாம் தப்புடா கேட்கக்கூடாதுடா அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இவர் கேட்குறாரு, என்ன கேட்காம நீ எப்படி கொடுக்கலாம் அப்படின் போது இவங்க வடிவு சொல்கிறாங்க, அது ஏன் நகை தானே, எனக்கு எங்கள் வீட்டில் போட்ட நகை தானே, அதை நான் கொடுத்தா என்ன அப்படின் போது, அது உங்கள் வீட்டில் போட்ட நகை மட்டும் இல்லை, நான் செஞ்சு போட்ட நகையும் இருக்குது, நீ என்ன கேட்டு தான் கொடுத்துருந்துருக்கணும், அப்போ உனக்கு உன் குடும்பம் தான் முக்கியமாக போச்சா அப்படின் போது வடிவு ஆமா என் குடும்பத்துக்கு ஒரு பிரச்சனைனா நான் கொடுக்க தான் செய்வேன் அப்படின் போது, அப்போ என்னை விட உனக்கு உன் குடும்பம் தான் முக்கியமாக பெருசாக போச்சா அப்படின்னு சொல்லி வீட்டிலேருந்து வெளியே பிடிச்சி வெளியே தள்ளி விடலாம் அப்படின்னு வெளியே கூட்டிட்டு வராரு. இதை ராஜி அண்ட் மீனா பார்த்துடுறாங்க. ஸோ ராஜி வெளியே நின்று அழுதுட்டு இருக்காங்க, அம்மாவை ஏன் இப்படி பண்றாங்கன்னு அழுதுட்டு இருக்காங்க. மீனா உடனே போய் கோமதி கிட்ட சொல்றாங்க, அத்தை அங்க பாருங்க, ராஜியோட அம்மாவை வந்து அவங்க அப்பா வெளியே தள்ளி விடுறாரு, வந்து பாருங்க அப்படின்னு போது கோமதி நினைக்கிறாங்க, இவனுங்க யாரையுமே நிம்மதியா இருக்க விட மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வராங்க. வந்துட்டு கேட்கறாங்க, ஏன் இப்படி வீட்டு பொம்பளைங்களை இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு போது சக்திவேல் சொல்றாரு, உனக்கு இதெல்லாம் தேவையில்லாத வேலை, கண்டவளா இதை பத்தி பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி திட்டுறாரு. ரோட்டுக்கு வந்தா நாங்க பேசதான் செய்வோம், எதுக்கு இப்படி பண்றீங்க அப்படின்றாங்க. அண்ட் இந்த இடத்துல சக்திவேல் முத்துவேல் அம்மா சொல்றாங்க, டே ஏன்டா அப்படி பண்றீங்க, அப்படிலாம் பண்ணாதீங்கடா, பொண்ணு போய் இப்படிலாம் வெளியே கொண்டு வந்து நிறுத்தாதீங்கடா அப்படின்னு போது கோமதி திட்டுறாங்க, நீ என்ன அவனை கெஞ்சிட்டு இருக்கிற, அன்னைக்கு என்னடானா ஒன்னை கொண்டு வந்து இப்படி வெளியே விட்டான், இன்னைக்கு அண்ணியை கொண்டு வந்து வெளியே விடுறான், இதெல்லாம் நீ பார்த்துட்டு போக கூடாது, முதல்ல அவனுங்களை உள்ள கூட்டிட்டு போக சொல்லு அப்படின்ற மாதிரி கோமதி கோவமா பேசுறாங்க. அண்ட் இந்த இடத்துல வந்துட்டு அவங்க அம்மாவும் டிசைட் பண்ணிட்டாங்க, சரி நாம இனிமேல் பேசணும் அப்படின்றதுக்காக.
டேய் இப்படியெல்லாம் நடந்துட்டோம் அப்படின்னா பொண்ணு வீட்டில் என்ன நினைப்பாங்க, இப்போதான் குமாருக்கு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம், அந்த பொண்ணு வீட்டுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா ஆமா இதே மாதிரி தான் நாளைக்கு நம்ம பொண்ணு இவங்க கொடுமைப்படுத்துவாங்கன்னு நினைப்பாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இது ஏன் வீடு, நான் எடுக்கிறதா டிசிஷன், ஏன் மருமகளை நான் உள்ள கூட்டிட்டு போவேன் அப்படின்னு சொல்லி உள்ள கூட்டிட்டு போயிடுறாங்க. ஸோ இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா ராஜி ரொம்ப அழுதுட்டு இருக்காங்க. என்ன நடந்திருக்கும், என்ன பிரச்சனையா இருக்கும், எதுக்கு அம்மாவை கொண்டு வந்து வெளியே விட்டாங்களே, என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. அண்ட் அதே மாதிரி அங்கே வந்து வடிவும் அழுதுகிட்டு இருக்காங்க. தண்ணி கொடுத்து அவங்க எல்லாரும் கன்சோல் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் இந்த இடத்துல நம்மளோட மாரி சொல்றாங்க, ராஜியும் பாவம் அழுதுகிட்டே இருந்தா அப்படின் போது வடிவன் யோசிக்கிறாங்க, ஐயோ ராஜிக்கு இது எதுவுமே தெரியக்கூடாது அப்படின்றாங்க. அண்ட் இந்த இடத்துல பழனி சொல்றாரு, அன்னிக்கே நான் சொன்னேன் நகையெல்லாம் வேண்டான்னு சொன்னேன், ராஜியும் அதை தான் சொன்னா வேண்டான்ட்டு, ஆனா இப்போ நீங்க கொடுத்தது ரெண்டு வீட்டுக்குமே இன்னும் தெரியாது, பிரச்சனை பெருசாகும் அப்படின் போது வடிவு சொல்றாங்க, அவளை பிடிக்காமலே அவருக்கு இருக்கட்டும், ஆனா அவ ஏன் பொண்ணு, அவளுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் நான் செய்வேன், ஆனா இங்க நடந்தது எதுவுமே தெரியாம பாத்துக்கோங்க தம்பி அப்படின்ற மாதிரி பழனி கிட்ட கேட்கறாங்க. பட் பழனி சொல்றாங்க, சரி ஓகே அது பாத்துக்கலாம், ஆனா இப்ப நான் அங்க போனதுமே அவ என்ன கேட்பாங்களே, என்ன பிரச்சனைன்னு எல்லாரும் என்ன கேட்பாங்க, நான் என்ன சொல்லி சமாளிக்கிறது அப்படின்னு, ஏதாவது ஒன்று சொல்லி சமாளிங்க, ஆனா இந்த நகை பிரச்சனைன்றது தெரிய வேண்டாம் அப்படின்ற மாதிரி வடிவு பழனி கிட்ட கெஞ்சுறாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு நம்ம பழனியும் வீட்டுக்கு வராரு. வந்தோடனே ராஜி முதல்ல அதை தான் கேட்குறாங்க, மாமா என்ன பிரச்சனை, அம்மாவை ஏன் இப்படி வெளியே துரத்தி விட்டார் அப்பா அப்படின்னு கேட்கும்போது அவர் வந்துட்டு, இல்லம்மா அது ஒரு சின்ன குடும்ப பிரச்சனை, என்ன சித்தப்பா பிரச்சனை, என்னாலதான் ஏதாவது பிரச்சனையா, நான் இப்படி கல்யாணம் பண்ணிக்கிட்டு தான் அங்கே ஏதாவது பொண்ணு வீட்டுக்கு தெரிஞ்சு பிரச்சனை ஆயிடுச்சா அப்படின்ற மாதிரி ராஜி அழுகுறாங்க. பட் பழனி வேற ஏதாவது சொல்லி சமாளிக்கணும் அப்படின்றதுக்காக உங்க மாமா வராததமா பிரச்சனை அப்படின்ற மாதிரி சொல்லும்போது ராஜி கேட்குறாங்க, இல்லையே அம்மா வான்னு கூப்பிட்டா மாமா அடுத்த நிமிஷம் வந்து நிற்குமே, மாமா வராமலாம் அப்படி இருக்காது அப்படின் போது, இல்லை இல்லை இதுதான் பிரச்சனை, அண்ணி வீட்டுல இருந்து அவங்க அண்ணனுங்க வராததான் இங்க பிரச்சனையா போச்சு, அவங்க பொண்ணு சைட்ல இருந்து எவ்வளவு சொந்தக்காரங்க வந்திருக்காங்க, நம்ம சைட்ல இருந்து சொந்தக்காரங்க வரணும் தானே, உங்க அண்ணன் ஏன் வரல அப்படின்றதுனாலதான் அண்ணன் வந்து அண்ணியை திட்டாங்க, ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. ஸோ இந்த இடத்துல கோமதி கோவப்படுறாங்க, சரி என்ன பிரச்சனையால இருந்தாலுமே பொண்ணுங்க கிட்ட இப்படிதான் நடந்துக்குவாங்களா, வீட்டுக்கு வந்த பொண்ணை வாழ வந்த பொண்ணுங்களை இப்படிதான் அவனுங்க நடந்துக்குவாங்களா அப்படின்ற மாதிரி திட்டுறாங்க. நம்ம பழனி கேட்கறாரு, ஏன் மாமா ஒன்னும் திட்டது இல்லையா, மாமா என்ன பேசுவார், காரணத்தோட தான் கோவப்படுவார், இந்த மாதிரி வெளியே ரோட்ல கொண்டு வந்தாலும் நிறுத்த மாட்டாரு, இவனுங்க என்னதான் என் அண்ணனுங்களா இருந்தாலும் நானே சொல்றேன் இவனுங்கெல்லாம் பண்றதுக்கு அனுபவிப்பாங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப கோபத்தோட நம்ம கோமதி இன்னைக்கு பேசி முடிச்சிருக்காங்க. அதோட இன்னைக்கு எபிசோட் முடிஞ்சிருச்சு. ஸோ இந்த பிரச்சனை இன்னைக்கு சமாளிச்ச மாதிரி இருக்கலாம், சின்னதாக முடிஞ்ச மாதிரி இருக்கலாம், ஆனால் இது ஒரு நாள் பூதாகரமா மாறி மறுபடியும் ரெண்டு வீட்டுக்கும் ஒரு பெரிய பிரச்சனை காத்திருக்குது அப்படின்றதா நமக்கு புரிஞ்சுது. ஸோ பார்ப்போம் நாளைக்கு எபிசோட்ல வேற என்ன இன்ட்ரெஸ்டிங்காக நடக்குதுன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.